Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம வேர்க்கடலை சட்னி எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வேர்க்கடலையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான். ஆனால் இன்னொரு முறை நல்லா வறுத்துனா அது வந்து சட்னிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்னொரு தடவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் வேர்க்கடலையை. பாருங்கள், இப்போ நான் ஓரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். சட்னி வந்து ரொம்ப சிம்பிளான சட்னி தான். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வறுத்தாச்சு. வறுத்ததை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். மாற்றி எடுத்து அதில் இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த பேனை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து அதை நல்லா எண்ணெயில் வந்து வறுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து இந்த மாதிரி வறுத்து அரைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னமும் நல்லாயிருக்கும். இதையும் வந்து அந்த தட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இப்போ நம்ம மூணுத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து கடுகு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு சேர்த்து சட்னி தாளிச்சாச்சு.